ஒரு அடர்ந்த காட்டின் ஓரத்தில் ஒரு அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்திற்குச் செல்லும் ஒற்றையடிப் பாதையில் ஒருநாள் மலையிலிருந்து ஒரு பிரம்மாண்டமான பாறை உருண்டு வந்து விழுந்தது. அந்த பாறை பாதையை முழுவதுமாக அடைத்துவிட்டது. ஊரிலிருந்த பலசாலிகளான மூன்று சகோதரர்கள் அதை பார்த்தனர். அவர்கள் தங்கள் உடல் வலிமையால் அந்த பாறையை நகர்த்த முயன்றனர்.
தம்பிகளா, என் புஜபலத்தை பார்த்தீர்களா? நான் ஒரு மல்யுத்த வீரர். இந்த பாறையெல்லாம் எனக்கு ஒரு தூசு. நான் ஒரு முறை தள்ளினால் இது அப்படியே பள்ளத்தில் விழுந்துவிடும். அண்ணா, பாருங்கள், நீங்கள் மட்டும் தள்ளினால் போதாது. வா கபில், நாமும் சேர்ந்து தள்ளுவோம். நம் மூன்று பேரின் பலத்திற்கு முன்னால் இந்த கல் எவ்வளவு நேரம் நிற்கும்? 1, 2, 3, தள்ளுங்க.
மூவரும் சேர்ந்து தள்ளியும் பாறை நகரவே இல்லை. அவர்கள் வியர்த்து விறுவிறுத்துப் போய் அமர்ந்திருந்த போது அந்த வழியாக பெரியவர் சுப்பையா என்பவர் வந்தார். அவர் உடல் மெலிந்து காணப்பட்டாலும் கண்கள் புத்திசாலித்தனத்தோடு மின்னின. அவர் சிரித்துக்கொண்டே அந்த பாறையை உற்றுப் பார்த்தார்.
பெரியவரே, எங்களை பார்த்து ஏன் சிரிக்கிறீர்கள்? நாங்கள் மூவரும் முயன்றும் இந்த பாறை நகரவில்லை. நீங்கள் என்ன செய்யப் போகிறீர்கள்? பேசாமல் உங்கள் வழியில் போங்கள். தம்பிகளா, பலத்தை விட புத்தி பெரியது. நீங்கள் முரட்டுத்தனமாக பாறையை தள்ளுகிறீர்கள். ஆனால் ஒரு நெம்புகோலை பயன்படுத்தினால் இதை ஒரு குழந்தை கூட நகர்த்திவிடும்.
பெரியவர் சுப்பையா ஒரு நீளமான உறுதியான மரக்கட்டையையும் ஒரு சிறிய கல்லையும் எடுத்து வந்தார். சிறிய கல்லை ஒரு பிடிப்பாக வைத்து மரக்கட்டையை பாறையின் அடியில் கொடுத்து ஒரு நெம்புகோல் லெவரேஜ் போலச் செயல்பட்டார். அவர் லேசாக கீழ்நோக்கி அழுத்த அந்த பிரம்மாண்டமான பாறை மிக எளிதாக உருண்டு பாதையை விட்டு விலகியது. சகோதரர்கள் மூவரும் பெரியவரிடம் மன்னிப்பு கேட்டனர். அன்று முதல் அவர்கள் முரட்டுத்தனமாக வேலை செய்வதை விட்டுவிட்டு புத்திசாலித்தனமாகச் சிந்திக்கத் தொடங்கினர். நீதி: கடின உழைப்பை விட புத்திசாலித்தனமான உழைப்பு, ஸ்மார்ட் ஒர்க், எப்போதும் சிறந்த பலனைத் தரும்.